வணக்கம். புகழ்ச்சோழ நாயனார் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழருக்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழ மகாராஜா பரம்பரையைச் சேர்ந்த ஒரு நாயனார். புகழ் சோழ நாயனார் அப்படின்னு இவருக்கு வந்து இயற்பெயர். இந்த புகழினுடைய உச்சத்திலேயே இருந்த ஒரு நாயனார்னு சொல்ல முடியும். நம்ம ஏற்கனவே எறிபத்த நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்கிற போது இந்த நாயனாரை வந்து நம்ம பார்த்தோம். தன்னுடைய அந்த பட்டத்து யானையை சிவ நிவேதியத்திற்கு வைத்திருந்த அந்த பூசை கூடையை தள்ளிவிட்ட காரணத்தினால எறிபத்தர் அப்படிங்கிற நாயனார் வந்து வெட்டிய காரணத்தினால, அதற்கும் சிவபூஜைக்குரிய பூவை சிந்திய காரணத்தினால இந்த யானையை வெட்டியது சரிதான்னு சொல்லி எரிபத்தருக்காக பேசிய நாயனார் தான் இந்த புகழ்ச்சோழ நாயனார். இவர் வந்து கருவூர்ல தன்னுடைய படை அமைத்து அங்கேயே தங்கியிருக்காரு. எல்லா மகாராஜாக்களும், அதாவது இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு அடிபணிந்த ராஜாக்கள் அத்தனை பேரும் வந்து இவருக்கு கப்பம் கட்டி விட்டு செல்வதற்காக இந்த கருவூரை வந்து தலைமையிடமா அமைக்கிறாங்க. ஏன்னா கருவூர்ல ஒரு மத்திய பீடமாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றரசர்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னும் சில ராஜாக்களும் வந்து இங்கே கப்பம் கட்டி விட்டு போவதற்கு ரொம்ப வசதியா இருந்த காரணத்தினால நாட்டை அமைச்சுக்கிறாரு. இப்படியே பல காலம் வந்து செல்லுது. இவரும் ஒரு சிவநெறி செல்வராக இருக்கிறார். நம்ம சோழ மகாராஜா அப்படின்னாவே சோழர்கள் வம்சத்துல சிவபக்திக்கு குறைவே இருக்காது. நம்ம முற்கால சோழர்களிலிருந்து பிற்கால சோழர்கள் வரைக்குமே நம்ம சோழர்களுடைய வரலாற்றில் சிவபக்தியிலிருந்து நெறி தவறாமல் இருந்த எத்தனையோ அரசர்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து படிக்கிறோம். அப்படி ஒரு சிவநெறியிலிருந்து இருந்த ஒரு மன்னனாக விளங்கியவர் தான் இந்த புகழ்ச்சோழ நாயனார். இவர் அந்த கருவூரில் இருக்கக்கூடிய ஆனிலையப்பர் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டு அந்த ஆனிலையப்பரை அனுதினமும் வழிபடுவது, அந்த ஆனிலையப்பர் கோவிலுக்கு பல்வேறு தானங்கள் செய்வது அப்படின்னு இவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு தொண்டு செஞ்சுட்டு வர்றார். அப்படி இருக்கிற போது பல மன்னர்கள் வந்து திரை செலுத்துறாங்க. அதுல அதிகன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் திரை செலுத்தல. அப்ப இவங்களும் வந்து ஓலை அனுப்புறாங்க, மீண்டும் வந்து கட்டணும்னு சொல்லி அனுப்புறாங்க. அதற்கு எந்த பதிலுமே இல்லை. அப்படின்னா கடைசியில போர் தான் அப்படிங்கிற இது வந்துருது. உடனே மன்னன் சொல்லிடுறாரு, போர் எடுத்து அந்த நாட்டின் மீது செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி படைகள் எல்லாம் புறப்பட்டு கருவூரில் இருந்து அதிகன் இருக்கக்கூடிய நாட்டுக்கு சென்று அந்த அதிகனோடு சண்டை போர் புரியுறாங்க. போர்ல இந்த மகாராஜாவுக்கு வெற்றி கிடைச்சிருது. இப்போ வெற்றி கிடைத்த உடனேயே மன்னனுக்கு அறிவிக்கப்படுது. மன்னன் உடனடியாக புறப்பட்டு அந்த வெற்றி பெற்ற நாட்டுக்கு போறார். அப்ப அந்த வெற்றி பெற்ற நாட்டுக்கு போகிற போது இந்த வீரர்கள் எல்லாத்தையும் வெட்டி வீழ்த்தி பிண குவியல்களா கிடக்குது அந்த நாட்டுல. அப்ப அதை பார்த்து மன்னனுக்கு மகிழ்ச்சி ஏற்படுது. எப்படியாவது இந்த நாட்டை வந்து வென்றுட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பிண குவியல்களை பார்த்துக்கிட்டே போறாரு. அதுல ஒரு தலையில சிவச்சின்னத்தை பார்த்துறாரு. இப்போ சிவச்சின்னத்தை பார்த்த உடனே இவருக்கு தாங்களை பாருங்க மனசு. ஏன்னா ஒரு அடியாரை வந்து தன்னுடைய திரை செலுத்தாத ஒரு காரணத்தினால நம்ம வந்து அடியாரை வந்து கொன்னுட்டோம். அப்ப அந்த அடியாரை கொன்னதற்கு காரணம் நாம தான், ஏன்னா உத்தரவிட்டது நான் தான், அத்தனைக்கும் வந்து நான் தான் காரணம் சொல்லி மிகுந்த வேதனை அடைகிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த சிவவேடம் தாங்கிய அந்த அடியாருடைய தலையை வந்து எடுத்து ஒரு தாம்பூலத்தில் வைத்துக் கொண்டு ஒரு அக்னி ஜுவாலையை வந்து மூட்டுறார். அந்த அக்னி ஜுவாலையில இந்த தாம்பூலத்தில் அந்த இறந்த அடியாருடைய அந்த சிவச்சின்னத்தோடு இருக்கக்கூடிய அடியாருடைய தலையை வந்து வைத்துக்கொண்டு இவருடைய தலைமையில் அந்த தாம்பூலத்தை வைத்து அந்த அக்னி ஜுவாலைக்குள்ள இறங்குறாரு புகழ்ச்சோழன். அப்படி இறங்கி உயிரை விடலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப சிவபெருமான் இவர் அக்னியில் இருக்கிற போதே காட்சி கொடுத்து இவருக்கு வந்து ஆட்கொண்டு எம்பெருமான் 63 நாயன்மார்கள் வரிசையில் இவருக்கும் ஒரு இடத்தை கொடுக்கிறார். இதை கொடுத்தது மட்டுமல்லாமல் அங்கிருந்த அத்தனை அடியார்களுக்கும் மீண்டும் உயிர் பெறச் செய்யும்படி இந்த சிவபெருமான் செய்து விடுகிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாயனாரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலன்களையும் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.